Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம சிம்பிளாக அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டான ஒரு சிக்கன் ரோஸ்ட் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். நான் இந்த பதத்தில் வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ப்ளைன் சாதத்து மேலே போட்டு சாப்பிட்லாம். எல்லா விதமான சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு இடி உரல் வச்சுட்டு அது 25 கிராம் அளவுக்கு இஞ்சி தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு 10-12 பல் அளவுக்கு பூண்டு பெரிய சைஸில் இருக்கும், அதையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒன்றா ரெண்டாக தட்டிக்கோங்க. நம்ம அரைக்கிறத விட இந்த மாதிரி தட்டி சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். இப்போ நான் சேர்த்துருக்க அளவுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் இதுக்கானதான் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் இஞ்சி பூண்டை தட்டி எடுத்திருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
இப்போ இந்த கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம தட்டி வச்சுருந்த அந்த இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் மசாலாலாம் சேர்த்து தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாவை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா கலர் மாதிரி வரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த அளவுக்கு நிறம் மாதிரி இருக்குது பாருங்கள். இது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் 3 மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு வெங்காயமுமே நமக்கு நல்லா நிறம் மாறிட்டு வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நான் 3/4 கிலோவுக்கு தேவையானது எடுத்துருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு சிக்கன் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் வெங்காயம் பாருங்கள் நல்லா நிறம் மாறிட்டு வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் 2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். மிளகாத்தூள் சேர்க்கும்போது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அது கூட நிறம் கொடுக்கறதுக்காக 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைனா கூட பரவாயில்ல. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எல்லாத்தோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. அப்போ தான் மசாலா கரிஞ்சு போகாது. இப்போ எல்லாம் பச்சை வாசனை போயிட்டு வதங்கின பிறகு இதில் 3/4 கிலோ சிக்கன் நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். அந்த சிக்கனை சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷமாக எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு இதில் ஒரு டம்ளர் கிட்டத்தட்ட ஒரு 200 ml அளவுக்கு தண்ணி இருக்கும். அது மட்டும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இதையே நீங்கள் கிரேவியாகவும் பண்ணலாம். கிரேவி மாதிரி பண்ணுற மாதிரியே இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் இதை மாதிரி கொஞ்சம் ட்ரையாக பண்ணுறதுனால ஒரு டம்ளர் மட்டும் சேர்த்துட்டு கலந்து விட்டுருக்கேன். நமக்கு சிக்கன் வேகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் கிட்ட ஆகும். மூடி வச்சுட்டு வேக விட்டுக்கோங்க. நீங்கள் மூடி வச்சுட்டு அப்படியே விட்டுறாதீங்க. கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை எடுத்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு கலந்து விட்டு இந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சுட்டு தண்ணி வற்றிட்டு சிக்கன் நல்லா ட்ரை ஆகி வரணும். வெந்து அது வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை அது மாதிரி திறந்து விட்டு கலந்து விட்டு மூடிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் தண்ணியெல்லாம் வற்றி நல்லா அருமையாக நமக்கு சிக்கன் ரோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கடைசியாக கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டாலும் சேர்த்துக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.